Guys, welcome to my channel. இன்றைக்கி நாம் 6th to 10th இருக்க முக்கிய மேற்கோள்கள் தான் பார்க்க போகிறோம். பொதுத்தமிழில் பார்ட் 2 பார்க்க போகிறோம். பார்ட் 1 முன்னாடியே போட்டிருக்கு. ஸோ பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. அதில் நம்மளுக்கு 25 மேற்கோள்கள் கொடுத்துருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா 50 மேற்கோள்கள் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது அப்படின்னு சொன்னவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் கவிஞர். நாமக்கல் கவிஞர். அடுத்ததா இரண்டாவது, எடுத்தல் படுத்தல் நலிதல் உழப்பில் திரிவும் தத்தமில் சிறிது உளவாகும். இது பார்த்தீங்கன்னா நன்னூலில் இடம்பெற்றிருக்கு. அடுத்ததா மூன்றாவது, எளிய நடையில் தமிழ் நூல்கள் எழுதிடவும் வேண்டும் அப்படின்னு சொன்னவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன். நான்காவது, நெஞ்சில் உரமுமின்றி நேர்மை திறமுமின்றி வஞ்சனை சொல்வாரடி கிளியே அப்படின்னு சொன்னவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதியார். அடுத்ததா ஐந்தாவது, கொப்புகள் விளக்கி கொத்து கொத்தாய் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் ஆகிற பாடல் எதுன்னு பார்த்தீங்கன்னா கலாப்பிரியா எழுதியிருப்பாங்க. ஸோ ஆறாவது, குழந்தை வரைந்தது பறவைகளை மட்டுமே, வானம் தானாக உருவானது சொன்னவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா கலாப்பிரியா சொல்லியிருப்பாங்க. அடுத்ததா ஏழாவது, சிதம்பரனாரின் பிரசங்கத்தையும் பாரதியின் பாட்டையும் கேட்டால் செத்த பிணமும் உயிர் பெற்று எழும் சொன்னவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பின்லே சொல்லியிருப்பாரு. அடுத்ததா எட்டாவது, பாய காண்பது சுதந்திர வெள்ளம், பணிய காண்பது வெள்ளையர் உள்ளம் சொன்னவர் யாருன்னா ஊவே சிதம்பரனார். ஒன்பதாவது, உலக கிளர்ந்தன்ன உருகெழு வங்கம். இப்பாடல் வரிகள் இடம்பெற்றது எங்கன்னு பார்த்தீங்கன்னா அகநானூற்றுல பெரிய கப்பல் பற்றி சொல்லியிருப்பாங்க. பத்தாவது, அருங்கலம் தரியர் நீர்மிசை நிவக்கும். இவ்வரிகள் இடம்பெற்ற நூல் பதிற்று 10. ஸோ இதில் பெரிய கப்பல் பற்றி சொல்லியிருப்பாங்க. அடுத்ததா 11வது, களஞ்சி கம்மியர் வருகன கூவி மணிமேகலையில இடம்பெற்றிருக்கு. அடுத்ததா 11வது, தமிழர் கட்டிய கப்பலை 50 ஆண்டுகள் ஆனாலும் பழுது பார்க்க வேண்டிய அவசியமில்லை என்று கூறியவர் ஆங்கிலேய அதிகாரி வாக்கர் கூற்று. ஓகேவா? அடுத்ததா 13வது, நளிர முன்னீர் நாவாய் ஓட்டி வழித்தொழில் ஆண்ட உறவோன் மருக. இப்பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் பார்த்தீங்கன்னா புறநானூறு, வெண்ணி குயத்தியாரோட கூற்று. ஓகேவா? அடுத்ததா 14வது, களம் தந்த பொற்பரிசம் கழித்தோணியில் கரை சேர்க்குந்து. ஸோ இவ்வரிகள் இடம்பெற்றுள்ளது புறநானூறு. அடுத்ததா 15வது, வெள்ளத்தால் அழியாது வெண்தணலால் வேகாது. இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் தனிப்பாடல் திரட்டு. அடுத்ததா 16வது, பள்ளி தலம் அனைத்தும் கோவில் செய்கோம் சொன்னவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதியார் சொல்லியிருப்பாரு. அடுத்ததா 17வது, புனையா ஓவியம் கடுப்பு புனைவில்னு சொல்லிட்டு எந்த பாடல் வரிகளில் இடம்பெற்றிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நெடுநல் வாடை. அடுத்ததா 18வது, புனையா ஓவியம் புறம்போந்தன்ன. இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் மணிமேகலை. அடுத்ததா 19வது, தன்னுணர் சுட்டவும் சுட்ட அறிவுறுத்தவும். இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் பரிபாடல். அடுத்த 20வது பாருங்க. மாடு கட்டி போரடித்தால் மாளாது செந்நெல் என்று ஆணை கட்டி போரடிக்கும் அழகான தென்மதுரை. இது பார்த்தீங்கன்னா நாட்டுப்புற பாடல்ல இடம்பெற்றிருக்கும். அடுத்ததா 21வது, திக்கெல்லாம் புகழுறும் திருநெல்வேலி என்று திருநெல்வேலி சிறப்பினை புகழ்ந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திருஞான சம்பந்தர். அடுத்த 22வது, தண்பொருநை புனல் நாடு என்று திருநெல்வேலி சிறப்பை கூறியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சேக்கிழார். அடுத்த 23வது, பொதியலாயினும் இமயமாயினும் 17 அரியா பழங்குடி என்று பொதிகை மலையின் சிறப்பை பற்றி கூறுபவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இளங்கோவடிகள். 24வது, வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சும் மந்தி சிந்து கனிகளுக்கு வான்கவிகள் கெஞ்சும். ஸோ இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா திருக்குற்றால குறவஞ்சி. யார் பாடியிருப்பாங்கன்னா திருக்கூட ராசப்ப கவிராயர். அடுத்த 25வது, கொற்கையில் பெருந்துறை முத்து அப்படிங்கிறது இந்த வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் அகநானூறு. 26வது, திங்கள் நாள் விழா மல்கு திருநெல்வேலியுரை செல்வர் தாமே. ஸோ இந்த வரிகளை வந்து சொன்னவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திருஞான சம்பந்தர். அடுத்ததான் 25வது, ஆற்று வெள்ளம் நாளை வர தோற்றுதே குறி மலையாள மின்னல் ஈழ மின்னல் சூழ மின்னுதே. இந்த வரிகள் இடம்பெற்ற நூல் பார்த்தீங்கன்னா முக்கூடல் பள்ளு. அடுத்ததான் 28வது, பூமாது இருந்தேன் புவிமாது இருந்தேன் இப்பூத்தலத்தில். இது வந்து யார் சொல்லியிருப்பாங்கன்னா நமச்சிவாய புலவர் சொல்லியிருப்பாரு. 29வது, வாடா என அழைத்து வாழ்வித்தால் அம்ம உனை கூடாதென்றார் தடுப்பார் கோமதித்தாய் ஈஸ்வரியே. ஸோ இது வந்து யார் சொல்லியிருப்பாங்கன்னா அழகிய சொக்கநாதர் சொல்லியிருப்பாரு. இது பார்த்தீங்கன்னா சங்கரன் கோவில் பற்றிய பாடல். அடுத்ததான் 30வது, நுண்துளி தூங்கும் குற்றாலம் என்று கூறியவர் பார்த்தீங்கன்னா திருஞான சம்பந்தர். இது பார்த்தீங்கன்னா குற்றாலத்தின் சிறப்பை கூறுகிறார். அடுத்ததான் 31வது, உற்றாரை யான் வேண்டேன் ஊர் வேண்டேன் போர் வேண்டேன் யார் சொல்லியிருப்பாங்கன்னா மாணிக்கவாசகர் சொல்லியிருப்பாரு. அடுத்ததான் 32வது, துங்க திரிகூடமலை எங்கள் மலை அம்மே. ஸோ இவ்வரிகள் இடம்பெற்ற நூல் திரிகூடர் பல்லு. ஓகேவா, திரிகூடர் பல்லு. ஸோ யார் இது பண்ணியிருப்பாங்கன்னா திரிகூட ராசப்ப கவிராயர் வந்து சொல்லியிருப்பாரு. அடுத்ததான் 33வது, உலகம் உண்ண உன் உடுத்த உடுப்பாய் சொன்னவர் யாருன்னா பாவேந்தர் பாரதிதாசன் சொல்லியிருப்பாரு. 34வது, செல்வத்து பயனே ஈதல் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வரிகள் இடம்பெற்ற நூல் புறநானூறு. அடுத்ததான் 35வது, இப்படிப்பட்ட தலைவர் கிடைப்பது அரிது, அவர் நல்ல உத்தமமான மனிதர் என தந்தை பெரியார் யாரை புகழ்ந்துள்ளார்? யாருன்னு பார்த்தீங்கன்னா காயிதே மில்லத். அடுத்ததான் 36வது, செந்தமிழே செங்கரும்பே செந்தமிழின் சீர்காக்கும் நந்தா விளக்கணையே நாயகியே. வரிகளை இயற்றியவர் பார்த்தீங்கன்னா து அரங்கன். அடுத்ததான் 37வது, கண் எழுத்து படுத்த எண்ணு பல்பொதி. ஸோ இது எதில் பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரத்தில் இடம்பெற்றிருக்கு. அடுத்ததான் 38வது, எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே அப்படின்னு சொல்லிட்டு இந்த வரிகள் தொல்காப்பியர் வந்து இயற்றியிருப்பாரு. அடுத்தது 39வது, கல்வி கரையில கற்பவர் நாள் சில. ஸோ இது வந்து நாலடியாரில் இடம்பெற்றிருக்கு. அடுத்தது 40வது, இளமயில் கல் அப்படிங்கிறது முதுமொழியில இடம்பெற்றிருக்கு. 41வது, கூம்புடு மீப்பாய் கலையாது. ஸோ இவ்வரிகள் இடம்பெற்ற நூல் புறநானூறு. 42வது, நல்லியாழ் மறுப்பின் மெல்ல வாங்கி. இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் புறநானூறு. 43வது, தண்டுடுக்கை தாளத்தக்கை சாரணடம் பயில்வார். ஸோ இவ்வரிகள் பாடியவர் பார்த்தீங்கன்னா சம்பந்தர். 44வது, சங்கொடு தாரை காலம் தழங்கொலி முழங்கு பேரி. ஸோ இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா பெரிய புராணம். 45வது, மத்தளம் கொட்ட வரிச்சங்கம் நின்றுத. ஸோ இது பார்த்தீங்கன்னா நாச்சியார் திருமொழியில இடம்பெற்றிருக்கு. 46வது, கலை உணக்கிழிந்த முழுவமருள் பெரும்பழம். இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் புறநானூறு. 47வது பாருங்க, களம் தந்த பொற்பரிசம் கழித்தோணியில் கரை சேர்க்குந்து. ஸோ இவ்வரிகள் இடம்பெற்ற நூல் புறநானூறு. அடுத்தது 48வது, காலம் கறந்த பெயரெச்சம் வினைத்தொகை. இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் நன்னூல். அடுத்தது 49வது, வான்புகழ் மூவர் தன்பொழில் வரைப்பு. இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் தொல்காப்பியம். அடுத்தது 50வது, போந்தை வேம்பே ஆரென வருவும் மாபெரும் தானையர் மலைந்த பூவும். ஸோ இவ்வரிகள் இடம்பெற்ற நூல் தொல்காப்பியம். அவ்வளோதான் கைஸ், 50வது முடிஞ்சது. அடுத்தது பார்த்தீங்கன்னா பார்ட் 3 நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you all.